Burkina Fasoவா இருக்கட்டும், நைஜரா இருக்கட்டும், மாலியா இருக்கட்டும், இந்த மூன்று ஆப்பிரிக்க நாடுகளுமே ஐநா சபையினுடைய ஐசிஜே அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து நாங்கள் விடுபடுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட மேற்குலக நாடுகளுடைய ஆதிக்கத்தை இவங்க என்ன செய்யறாங்கன்னா கட்டுப்படுத்துறாங்க. எல்லா ஆப்பிரிக்க நாடுகளும் இதே மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளை எடுக்க வேண்டும், யாரை நம்பி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ இந்த மூன்று நாடுகளும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அடிச்சு சொல்றேன், இந்த மூன்று நாடுகளை பற்றியான நெகட்டிவ் செய்திகள் ஏகப்பட்டது இனி வலம் வர வாய்ப்புகள் இருக்கு. காரணம் இருக்கு, ஆப்பிரிக்க நாடுகள் விழித்து கொண்டார்கள் அப்படின்னா அது மேற்குலக நாடுகளுக்கு சிக்கல். மேற்குலக நாடுகளுடைய ஒட்டுமொத்தமான அவங்களுடைய கனிம வளமாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுக்கு தேவையான எனர்ஜியா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான கொத்தடிமைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த ஆப்பிரிக்க நாடுகள் தான் எடுக்கப்பட்டு வருகிறது. சொல்லப்போனால் சுரண்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சுரண்டலை முடக்குவதற்காக ஆப்பிரிக்க நாடுகளை இந்த மூன்று நாடுகள் முன்னுதாரணமாக மாறும்போது அந்த மூன்று நாடுகளில் பல சிக்கல்கள் இருக்கு. அந்த மூன்று நாடுகளையுமே ஆட்சி செய்யக்கூடிய நபர்கள் இராணுவ அதிகாரிகள். எனவே நம்ம என்ன செய்யணும், அங்கே வந்து மன்னராட்சி முறை வேண்டாம், அங்கே வந்து இராணுவ ஆட்சி முறை வேண்டாம், மக்களாட்சி முறை வேண்டும், நாங்கள் மக்களை காப்பாற்றப் போகிறோம் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகள், அமெரிக்கா மாதிரியான நாடுகள் இந்த மூன்று நாடுகளிலும் அவங்களுக்கு எதிராக படையெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.